இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, ஆற்றுப்படை சார்ந்த இலக்கிய கூறுகள் இடம்பெற்ற நூல்கள்ல தவறான நூல் எது? ஆற்றுப்படை சார்ந்த இலக்கிய கூறுகள் இடம்பெற்ற நூல்கள்ல தவறான நூல் எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்றைய வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ பதிற்று பத்து, option B Purananuru, option C Paripadal, option D புறப்பொருள் வெண்பா மாலை. ஆற்றுப்படை சார்ந்த இலக்கிய கூறுகள் இடம்பெற்ற நூல்கள்ல தவறான நூல் எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் சி பரிபாடல். பரிபாடல்ல தான் ஆற்றுப்படை சார்ந்த இலக்கிய கூறுகள் இடம்பெறவில்லை. மாறுதலாக பதிற்று பத்து, புறநானூறு, புறப்பொருள் வெண்பா மாலை இந்த மூன்று நூல்கள்லையுமே ஆற்றுப்படை சார்ந்த இலக்கிய கூறுகள் பேசப்பட்டிருக்கு. நன்றி.